நல்லா இந்த தொக்கையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். பாருங்க, எறாவும் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. ஒவ்வொரு எறாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு லெவல், ரொம்ப நல்லாயிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான இறால் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இறால் வறுவல் நம்மளுடைய சேனலில் நிறைய வாட்டி போட்டிருக்கோம். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும். ஆனால் இன்றைக்கி செய்கிறது பார்த்திங்கன்னா இது வேறு ஸ்டைலில் இருக்கும். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். எறா பிடிக்காதுன்றவங்களுக்கும் சரி, எனக்கு வந்து ஒரே மாதிரி செய்கிறோமாம்மா அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த இறால் வறுவல் செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்குங்க. கிராம்பு வந்து 2 சேர்த்துக்கலாம். பட்டை 1, ஏன்னா நம்ம தாளிக்கெல்லாம் எதுவும் போட வேண்டாம். இப்போ நம்ம போடுறோம் இல்லையா, அந்த பட்டை தான். இவ்வளோ பெரிய பட்டை, அதை 3ஆக பிரித்து போட்டுட்டேன். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாம். சோம்பு வந்து நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொரியட்டும். ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இது 2 கிலோ எறா, அதுக்கு 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்குவோம். ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை.
இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்கு சேர்ப்போம். இது பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பை இந்த மாதிரி நெய்யில் வறுத்து போடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் ஒரு 15 பல்லு பூண்டு பெருசு பெருசாக இருக்கிறத தட்டி வச்சுருக்கேன். அதே நீங்கள் சின்னதாக போட்டிங்கன்னா 20 பல்லு பூண்டு போட்டுக்குங்க. இதை வந்து பாதி வந்து நம்ம இதில் வதக்கிக்கலாம், நெய்யிலே வதக்கிக்கலாம். இஞ்சியுமே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த சைஸுக்கு 2 இன்ச்சு, அதாவது 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நான் எடுத்து தட்டி வச்சுருக்கேன். இதில் பாதி அளவுக்கு இதிலே சேர்த்துக்குவோம். மீதி இருக்கிறத நம்ம வதக்கும் போது போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு அரை பெரிய வெங்காயம் மட்டும் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நல்லா அரைப்படணும் இல்லையா, அதுக்காக. இல்லைன்னா நல்லா அரைப்படாது. அதுக்காக கொஞ்சமாக ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயம் எடுத்து அதில் பாதி அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு இதோடு சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காயெல்லாம் போட வேண்டாம், இது மட்டுமே போதும். பாருங்க, நல்லா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது ஆறின உடனே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வேணுன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு 100 ml அளவுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதையும் போட்டுருவோம். இப்போ இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் இந்த எறா தொக்கு வந்து நல்ல சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எறாவை எடுத்து சாப்பிட்றதோட இந்த தொக்கு எடுத்து சாப்பிடும் போது தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். இதில் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் பெருசாக எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் இது. இப்போ வதங்கிட்டு இருக்கும் போது இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், நம்ம மீதி தட்டி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பூண்டு பல்லையும் போட்டுடலாம். தட்டி வச்ச பூண்டு, எடுத்து வச்சிருக்க இஞ்சி தட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். எல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கிடும்.
பாருங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து எறா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இது 2 கிலோ எறா. ஆனால் நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம கைக்கு கிடைக்கும் போது எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 கிலோ தான் இருக்கும். இந்த டேபிள் ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதிலே நம்ம தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். இந்த எறாவுக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, இதையும் இதுலேயே சேர்த்துடலாம். நம்ம வந்து எறா கழுவுனதுக்கப்புறம் அப்படியே ஒரு தட்டில் போட்டு வச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு இந்த எறால இருக்க தண்ணி எல்லாம் நல்லா வடிஞ்சிரும். அப்போ நம்ம வதக்கும் போது என்ன ஆகும், இதுலேருந்து நிறைய தண்ணி விட்டு வராது. தண்ணி விட்டு வந்தது அப்படின்னா என்ன ஆகும், ரொம்ப நேரம் வதங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் வெந்தது அப்படின்னா அது வந்து ஒரு ரப்பர் மாதிரி போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே பெரட்டி வச்சாச்சு. இப்போ எறாவை எங்கள் அம்மா யாராவது வந்தாங்கன்னா அதையும் இதையும் ஏதாவது எடுத்து போடுவாங்க. ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. என்னம்மா பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்வாங்க. அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமாக. இதெல்லாம் பெரட்டி வைக்கிறதுக்குள்ள வெங்காயமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் ஒரு 5 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். பெருசாக 5 தக்காளி போடுங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி இதில் இருக்க தண்ணி கொஞ்சம் வந்து வத்தி வரட்டும். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டோடனே எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது இல்லையா? இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த எறா இருக்கு இல்லையா, இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதில் நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. நல்லா இதில் முந்திரியெல்லாம் போட்டிருக்கறதுனால நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இதில் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் இந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, இதில் கொஞ்சமாக கொஞ்சமாக தான் ஊற்றணும். அதாவது ஒரு குழி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இந்த இதில் மசாலா ஊற்றிருக்கு இல்லையா, இதை எல்லாமே நல்லா கலந்து இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, மசாலா ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிறதுனால இதெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால் இதை இதில் ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா வந்து இதை வதக்கி விட்டுடலாம். இதில் தண்ணியே நம்ம எதுவும் ஊற்ற வேணாம். நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றணும் இல்லையா, அவ்வளோதான். இதிலிருந்தே தண்ணி விட்டு வரும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். அதுக்கு முன்னாடி இதில் கலருக்காக நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது ஒரு தனி சுவை கிடைக்கும். இதில் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன்.
இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாக வெந்துடும். மசாலா எல்லாமே இறாலை நல்லா பிடிச்சிருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். தண்ணியும் வந்து நம்ம வடிகட்டிட்டு போடுறதுனால தண்ணியும் நிறைய விட்டு வராது, ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மசாலே இது நல்லா வெந்துடும். தட்டை மூடி வச்சிடலாம். தட்டை லேசாக அப்படி மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும்போது எடுத்துடலாம். அப்புறமா ஃபைனலாக என்னென்னலாம் போடலாங்கிறத பார்ப்போம். நான் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், தொக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம தண்ணியே ஊற்றலை, கொஞ்சமாக தான் அந்த மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றணும். தொக்கும் பாருங்கள் நல்லா பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்திருக்கு. நல்லா கை நிறைய கொத்தமல்லி இலையை எடுத்து நல்லா அப்படியே தூவி விடுங்க. தூவி விட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையும் எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்கட்டும் அடுப்பு, இன்னும் 2 நிமிஷம் இருக்கட்டும். தட்டை வந்து மூட வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும். பாருங்கள் சூப்பரான நல்ல பாருங்கள் சூப்பரான நல்ல எறா தொக்கு, நல்லா முந்திரி பருப்புலாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால வேறு லெவலில் இருக்குது. நல்லா மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நல்லா இந்த தொக்கையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். இந்த எறாவோடு இந்த கிரேவியோடு போட்டு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். வேறு குழம்பே வைக்க வேண்டாம், இதையே வச்சு நம்ம சாப்பிட்றலாம். பாருங்கள் எறாவும் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. ஒவ்வொரு எறாவும் ரொம்ப நல்லாயிருக்கும், வேறு லெவல், ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி எறா தொக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.